மறைக்கப்பட்ட உண்மைகள் Episode 2. இந்த தடவையும் சினிமா பற்றி தான் பேச போகிறேன். சினிமா பற்றி பேசுறதுல ஒரு இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னா, நம்மளை சுற்றி அந்த ஒரு மாய வலை எப்படி பின்னப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தானே இன்னும் ஜாலியாக படம் பார்த்து நம்ம ஏமாற முடியும். சினிமாக்களில் நல்ல விஷயங்கள் இல்லையா? டெஃபினட்டாக நல்ல விஷயங்கள் இருக்குது. வீரபாண்டிய கட்டபொம்மன் படம், அந்த படம் மட்டும் இல்லைன்னா உண்மையிலே நம்ம கட்டபொம்மன் அவர்கள் எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணார்ன்றது நமக்கு தெரியாமலே போயிருக்கும். பட் அதில் எட்டப்பன்ற கேரக்டர் ஏமாத்துற மாதிரி காமிச்சிருவாங்க. உண்மையாலே நீங்கள் அந்த ஹிஸ்ட்ரி படிக்கும்போது அதில் வேற ஒரு பேர் வருது. பட் அதை நீங்களே படித்து தெரிஞ்சுக்கோங்க. எல்லாத்தையும் சொன்னால் அப்புறம் உங்களுக்கு என்ன ஹோம்ஒர்க் இருக்குது. சரி, அதுக்கப்புறம் கப்பலோட்டிய தமிழர், இவருடைய கேரக்டர்லாம் படத்தில் பார்க்கலன்னா நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காதுங்கிறத நான் அப்சல்யூட்லி ஒத்துக்கிறேன். அதே மாதிரி பகத்சிங்கை பற்றி ஒரே ஒரு சீன் தான் நடிச்சிருப்பாரு நம்ம சிவாஜி சார் அவர்கள். செம எமோஷனலாக இருந்துச்சு, எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு, அவருடைய பெயின் புரியிற மாதிரியான ஒரு சீன். அதே மாதிரி இன்னும் எத்தனையோ படங்கள், விக்ரமன் சாரோட படங்களை நம்ம இன்னைக்கு கிண்டல் பண்ணிட்டு இருக்கோம். பட் கொரோனா டைங்கள்ல அதிகமாக யூடியூப்ல பார்க்கப்பட்ட படம் என்ன தெரியுமா? வானதி போல. அவருடைய படத்துல அவ்வளோ பாசிட்டிவான கண்டென்ட்ஸ் இருக்கும். எல்லா மதத்தையுமே நல்லவனாக காமிச்சிருப்பாரு. சமீப காலத்தில் கிரிட்டிசைஸ் செய்யப்பட்ட விசு அவர்களுடைய படத்துல பார்த்தீங்கன்னா, முக்கியமாக டௌரி கல்யாணம்னு ஒரு படத்துல ஒரு இஸ்லாமியர் கேரக்டர் அவ்வளோ நல்லா காமிச்சிருப்பாரு. இதெல்லாம் எதுக்கு இப்போ சொல்றேன்னா, இப்போ வர கேரக்டர்ல அது என்ன சார், தப்பு பண்ற எல்லா வில்லனும் அந்த இடத்துல ஒரு விபூதி வச்சிடறான். இந்துக்கள் தப்பே பண்றது இல்லை நான் சொல்லலை. ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க சார், நீங்களே இந்துக்கள் எத்தனை பேர் தப்பு பண்ணதையும் பார்த்தீங்க, நல்லது பண்ணதையும் பார்த்துருப்பீங்க. எவனாவது தப்பு பண்ணும்போது, முக்கியமா ஒரு பெண்கள் கிட்ட தவறான விஷயத்தை செய்யும்போது விபூதி இட்டுட்டு வந்து செய்வானா? ஸோ இப்படி ஒரு வன்மம் இப்ப இருக்கிற அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் எப்படின்னா, டேக் அப்படின்னு சொன்ன அடுத்த second stop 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 cut cut cut, எதுக்கியா villain character பொண்ணுகிட்ட தப்பா நடந்து போறாரு, விபூதி இல்லாம இருக்காரு அப்படின்னு வைங்க போல இருக்கு. அந்த அளவுக்கான ஒரு வன்மம் பரப்பப்படுகிறது. சரி, இப்போ நான் இன்னும் ஸ்பெசிஃபிக்கான movies க்கு வர ஆரம்பிச்சிடறேனே. நம்ம வந்து kamal haasan பற்றி பேசுறதா நான் சொல்லியிருந்தேன். kamal haasan சார் உண்மையிலே நடிப்புல டாப் தான், யார் மறுக்க முடியும்? அதெல்லாம் இல்லை, அவரை மாதிரி ஒரு நடிகர் இல்லைங்கிறதெல்லாம் யாருமே வந்து மறுக்கலை. பட் வன்மத்தின் நம்பர் 1 அவர் தான் சார். முதல்ல இருந்து ஆரம்பிக்கட்டுமா? விஸ்வரூபம் படம். விஸ்வரூபம் படம் வந்து பார்ட் 1 எதுக்காக பயங்கரமாக எதிர்க்கப்பட்டது அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். இன்ஃபேக்ட் அவர் காமிக்கிற எல்லா வீடியோ காட்சிகளும் ரியலாகவே நீங்கள் யூடியூப்ல சேஃப் மோட ரெஸ்ட்ரிக்ஷன் ஆஃப்னு போட்டு விட்டு சர்ச் பண்ணீங்கனாலே கிடைக்கும். ஸோ அதெல்லாம் நடந்த உண்மைகளை தான் அவர் வந்து நிறைய இடங்களை காமிச்சிருந்தார். பட் நிறைய இடத்துல எக்ஸாகரேட்டும் பண்ணியிருப்பார். ஸோ அதில் ஒரு தரப்பினர் கோவப்பட்டுட்டாங்கன்றதுக்காக அப்படியே விஸ்வரூபம் 2ல அவங்கள கன்வின்ஸ் பண்ணுங்கிறதுக்காக அவங்கள நல்லவங்களா காட்டினா பரவாயில்ல, அப்படியே ஒரு ஜாதியை மகா இழிவா காமிச்சிருப்பாரு. அதுல நீங்க விஸ்வரூபம் 2 இப்போ கூட ஓடிடியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், ஐயரே நீ காலின்னு அப்படியே சொல்லியிருப்பாரு. நீங்க யோசிச்சு பாருங்களேன், உண்மையிலேயே தீவிரவாதத்துக்கும் அந்த ஒரு பயங்கரவாதத்துக்கும் சைடா போற ஒருத்தர் என்ன வார்த்தையை வச்சு அழைக்கப்படுவாங்கன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுவும் இன்ஃபேக்ட் இன்னொரு படம் கூட, எனக்கு அந்த படத்தோட பேர் மறந்து போச்சு, லைக் தீவிரவாதத்தை வந்து நம்ம விஷ்ணு விஷால் வந்து பயங்கரமாக தடுப்பார். அந்த படத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்துவா இருக்கிற ஒருத்தர் கன்வெர்ட்டாக எப்படி பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த கன்வெர்ட் அப்படின்ற வார்த்தை தான் உண்மையிலேயே நீங்கள் அந்த மாதிரி ஒரு பயங்கரவாத போரில் ஈடுபடுறவங்களை என்ன நினைப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ எப்படி சார் அவர் ஐயராக இருக்கிறாரு? எனக்கு அது புரியவே இல்லை. ஏன்னா இப்போ இவங்களை கன்வின்ஸ் பண்ணுங்கிறதுக்காக அங்கே இருக்கிற ஒருத்தர் நான் கெட்டவராக காமிச்சிட்டேன், நான் நல்லவன். எனக்கு புரியலையே. இவங்களை கன்வின்ஸ் பண்ணணும்னா இவங்களை நல்லவங்களா காட்டு. நம்ம நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு காஷ்மீரில் ஒரு யுத்தத்தில் தன்னோட உயிர் நீத்த அதுக்கப்புறம் விருது வாங்கின ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் தீவிரவாதியாக இருந்து அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுடைய அருமை புரிந்து மனசு மாறி ஒரு தீவிரவாத இயக்கத்தை கட்டுப்படுத்த போய் தான் உயிரே விட்டார் ஒருத்தர். அந்த மாதிரி ஆட்களை நீங்கள் ஹீரோவாக காமிச்சிருக்கலாமே. எதுக்கு இவங்களை கன்வின்ஸ் பண்ணணும்னா அவங்கள திட்டணும்? இது இந்த ஒரு இடத்துல மட்டும் kamal haasan அப்படி பண்ணல சார். kamal haasan உம் விஜய் சேதுபதியும் ஒரு நிகழ்ச்சியில பேசியிருப்பாங்க. அந்த இடத்துல பிச்சை எடுத்து உண்ணக்கூடிய அப்படின்னு தியாக ஐயர்னு சொல்லியிருப்பார். அங்கதான் சார் பிரச்சனையே. தியாகராயர் மட்டும் இல்லை, சவுத்லேருந்து நார்த் வரைக்கும் நடந்தே போய் தெய்வ வழிபாட்டை பரப்பியவர்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிச்சை எடுத்து உண்வது அப்படிங்கிறது இருந்துச்சு தான், இல்லை நான் சொல்லலை. ஆனால் அந்த இடத்துல தியாகராயர்னு சொல்லலாம், இல்லை தியாகராஜர்னு சொல்லலாம். இசைத்துறையில் இருக்கிற எல்லாருமே கூட பார்த்தீங்கன்னா அவரை தியாகராஜர்னு வாங்க, இல்லை தியாகராயர்னு வாங்க, தமிழ் வழிப்படுத்தி. ஆனால் தியாக ஐயர்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு ஆள் நம்ம kamal haasan தான். இதுல மட்டும் இல்லை, ஹேராம் பாட்டிலையும் தியாக ஐயரும் தான் சேனுடன் அப்படின்னு படிப்பார். ஆனால் அப்பெல்லாம் நான் பார்த்து உணர்ச்சி வசப்பட்டேன். சரி, அந்த இடத்துல ஐயர்னு சொன்னா தான் இஸ்லாமியரும் ஐயரும் ஒத்துமையா இருக்க முடியும்ன்றதுக்காக அப்படி சொன்னாருன்னு நினச்சேன். அப்புறம் என்ன சார் இங்கே வந்து தியாக ஐயர். இதே kamal haasan ஒரு டிவி நிகழ்ச்சியில ஜனனி அப்படின்ற நடிகை வரும்போது உங்களோட சர்நேமை நான் சொல்ல மாட்டேன், நீங்களே சொல்லுங்க. ஸோ உனக்கு தேவையான நேரத்தில் நீ அந்த சர்நேமை சொல்ல மாட்டேன், இழிவுபடுத்துற இடத்த மட்டும் அந்த சர்நேமை நீ சொல்லுவ. என்ன ஒரு வன்மம். அதே kamal haasan அன்பே சிவம் படத்துல ஆஹா செம்ம படம் அப்படின்னு எமோஷன்லாம் நீங்க ஆனீங்கல்ல, அதுல பக்காவா கிறிஸ்டியானிட்டியை உயர்த்தி பிடிச்சிருப்பார். பிடிக்கட்டும், தப்பு கிடையாது. நிறைய பேர் இப்போ கிறிஸ்தவ மதத்தையும் ஃபாலோ பண்றவங்க இருக்காங்க. அவங்களும் வந்து இந்தியர்கள் தான். கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த எத்தனையோ பேர் இந்தியாவோட வளர்ச்சிக்கு பயங்கரமா துணை புரிஞ்சிருக்காங்க. எத்தனையோ நல்ல தலைவர்கள் இருந்திருக்காங்க. சரி, இங்கே வேண்டாம்னு சொல்ல. அது என்ன சார், கொல்ல நினைக்கக்கூடிய வில்லன் தென்னாடுடைய சிவனை போற்றியும் பார்க்கலாம், காப்பாற்றவங்க கிறிஸ்டியானிட்டியை ஃபாலோ பண்ணுவாங்களா? இது என்ன மாதிரி நரேட்டிவ் சார்? எனக்கு புரியலையே. இதே kamal haasan நம்மவர் படம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச படம், யூடியூப்ல இப்போ கூட இருக்கு, சூப்பரான படம், அதில் எந்த மறுப்பும் கிடையாது. அதை பார்த்ததா லோகேஷ் கனகராஜ் இன்ஸ்பயர் ஆனதை கூட சொல்லியிருக்காரு. அந்த நம்மவர் படத்தில் ஒரு டைலாக் வரும் சார், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கழிப்பறை கட்டுறதுக்கான விழிப்புணர்வை பற்றி பேசுவாப்பில். அப்போ நீங்களே சொல்லுங்க, ரோட்ல யாராவது உங்ககிட்ட வந்து எனக்கு அவசரமா பக்தி வருது, எங்க கோவில் இருக்குன்னு காட்டுறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்களா? ஆனா நீங்க கோவில் கட்டுறதை பத்தி பேசினாலும் பேசுவீங்க, ஆனா கழிப்பறை கட்டுறதை பத்தி பேச மாட்டீங்க அப்படின்னு ஒரு டைலாக் முடிச்சார் சார். எங்க அண்ணன் சொன்னாப்புல என்கிட்ட, ஏய் இந்த இடத்த கோவில் எதுக்கிட்ட இருக்கணும், கழிப்பறை பத்தி மட்டும் பேசலாம்ல அப்படின்னு. நான் சொன்னேன், ஏ அப்படி சொன்னாதானே மக்களுக்கு புரியும் அப்படின்னு நானும் ஃபயர் விட்ட ஆள் தான். ஆனா இப்போ மோடி அவர்கள் கோடிக்கணக்கான கழிப்பறைகளை கட்டி ஏகப்பட்ட பெண்கள் பொது இடங்கள்ல போய் நின்று அந்த ஒரு கொடுமையான விஷயத்தை மாத்திருக்காரு. அதை பத்தி ஒரு வார்த்தை அப்ரிசியேஷன் பேச காணோம். ஆனா ராமர் கோயில் கட்டிட்டாருங்கிறதுக்காக அவர் பயங்கரமா எதிர்க்கிறாரு kamal haasan மோடி அவர்களை. ஸோ பாயிண்ட் என்னன்னா, யாராவது உங்ககிட்ட அவசரமா பக்தின்னு கேட்டிருக்காங்களா, ஆனா கோவில் கட்டுறதை பத்தி பேசுவ, கழிப்பறை கட்டுறதை பத்தி பேச மாட்டேன்னு kamal haasan நம்மவர்ல சொன்னதோட ரீசன், கழிப்பறை கட்டுற இன்ட்ரெஸ்ட் கிடையாது, ராமர் கோயில் கட்டக்கூடாதுன்ற காண்டு. ஸோ இதுதான் உங்க மண்டேல மிஸ்டர் kamal haasan பல படங்கள்ல ஏற்றி வச்சிருக்கிற நரேட்டிவ், தப்பான ஒரு சிந்தனை. indian 2, இதை பற்றி பேசாம எப்படி இருக்க முடியும்? indian 2 படம் மோக்கா தான், நானும் ஒத்துக்கிறேன்ப்பா. அதுவும் அந்த சிங்கிள் டயரில் போன சீன்லாம் எனக்கு ஓடிடியில் பார்க்கவே காண்டாச்சு, நான் ஒத்துக்கிறேன். பட் அந்த படத்தில் ஒரு காட்சி, என்ன ஒரு காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குப்பாள்ற வண்டியில் இருக்கிறவங்கள வந்து சங்கர் ரொம்ப பயங்கரமாக கிரிட்டிசைஸ் பண்ணதாகவும், அவங்க கொரோனா டயத்துலலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அவங்கள பற்றி போய் எடுக்கிறாருக்கும் ஒரு யூடியூப் சேனலில் நல்ல காமெடி பண்ணக்கூடிய ட்ரெண்டியான இருவர் பண்ணி வச்சுருக்காங்க ஒரு கண்டென்ட். எனக்கு அங்கே தான் சார் உதைக்குது. என்ன அப்படின்னா, indian 2 படம் இப்போவும் சொல்கிறேன் மொக்க தான் அன்டவுட்டட்லி. ஆனால் நான் அந்த காட்சியை பார்த்த வரைக்கும் எனக்கு புரிஞ்ச சூப்பரான ஒரு விஷயம் என்னன்னா, குப்பையை நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போது ப்ராப்பராக ஒரு கவரை போட்டுட்டு போகாமல் இப்படி ரோட்டில் கொட்டிட்டு போறீங்களேங்கிறத தான் கன்சர்னாக ரைஸ் பண்ணாரே தவிர, குப்பை அள்ளுற தொழிலாளிகளை பற்றி ஒரு வார்த்தை அங்கே கண்டனம் தெரிவிக்கிற மாதிரி திட்டுற மாதிரி ஒரு டைலாக் எதுவும் நான் பார்க்கல. அதே மாதிரி குப்பை தொழிலாளியை இதெல்லாம் எனக்கு தெரியாது சார், எங்களுக்கு வர சம்பளமே கம்மின்னு அவருடைய கஷ்டத்தை தான் அந்த படத்தில் சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் குப்பை அள்ளுறதுலேயே இவங்க எவ்வளவு கொள்ளையடிக்கிறாங்க, உண்மையான தொழிலாளிகளுக்கு பணம் போகாமல் குப்பை ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணப்படாமல் எவ்வளவு அநியாயம் நடக்குதுங்கிறது தான் அவர் சொல்லியிருப்பாரு. உங்கள் கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறீங்க சார், சென்ட்ரல் சென்னையிலலாம் எப்படின்னு எனக்கு தெரியல, பட் கொஞ்சம் அவுட் சைட் சென்னை நீங்கள் படூரோ இல்லைன்னா நாவலூரோ அந்த சைடோ போனீங்க, இல்லை இந்த பக்கம் வந்து ஆவடியை தாண்டியோ நீங்கள் வந்தீங்கன்னா அங்கே அங்கே குப்பைகள் கொளுத்தப்படுது. நீங்கள் அந்த குப்பை கொளுத்துறதை தாண்டாமல் இந்த ஏரியாக்கள் இருக்கிறவங்க வந்திருக்கவே முடியாது. ஒவ்வொரு தடவையும் குப்பை ஒரு ப்ராப்பரான என்விரான்மெண்ட் இல்லாமல் கொளுத்தப்படும் போது அதை கடந்து போகிறவங்களுக்கு கேன்சர் வரதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. முக்கியமாக அதை கொளுத்துற சுத்திகரிப்பு தொழிலாளிகளுக்கு தான் பிரச்சனையே. ஏன் கொளுத்தணும், ஏன் அதை ப்ராப்பராக ஒரு குப்பை கிடங்குக்கு கூட எடுத்துகிட்டு போக முடியல? எல்லா இடத்துலையும் ஊழல் இருக்குது. இதை எல்லாத்தையுமே கவுன்சிலர்கள்ல இருந்து இதை செய்ய வேண்டிய தலைவர்கள் வரைக்கும் பணத்தை அடிச்சுக்கிட்டே இருக்காங்கிறது நீங்க கண்ணுக்கு முன்னாடி பார்க்குற உண்மை. இதைத்தானே indian 2 படத்துல சொல்லியிருப்பாரு. ஆனா டப்புன்னு இந்த படத்துல குப்பை தொழிலாளர்களை கேவலப்படுத்துறாரு. சங்கர் எப்பவுமே அப்படிதான், எப்பவுமே வந்து ஒடுக்கப்பட்ட மக்களை அவர் இழிவாக தான் காமிச்சிருப்பாரு. ஸ்டீரியோ டைப்பிங், ஏ ஹோல்ட் ஆன். இதே சங்கர் சிவாஜி படத்துல பயங்கரமா ஃபைட் பண்ற மாதிரி அடி வாங்குற மாதிரி காமிச்சிருப்பாரு, நான் இல்லைன்னு சொல்ல. இன்ஃபேக்ட் எந்திரன் படத்துலையும் அப்படிதான் வரும். பட் நீங்க இதே விஷயத்த வடசென்னை படத்துல பச்சை பச்சையான டைலாக் வச்சு வெற்றிமாறன் சொல்லும் போது இயற்கைங்கிறீங்க, சங்கர் சொன்னா தப்புங்கிறீங்களேப்பா. அதே சங்கர் சிவாஜி படத்துல நான் போஸ்டர் ஓட்டுறேங்க அப்படின்னு ஒரு சின்ன பையன் சொல்றதை பார்த்த அடுத்த செகண்ட் மனசு மாதிரி நம்ம ரஜினி சார் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இவ்வளவு நல்ல பசங்களை நீங்கள் வந்து படிக்க விடாமல் என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு, எங்களை இந்த வேலையை தவிர வேற எதுக்கு சார் கூப்பிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி உண்மையிலேயே இந்த ரவுடிசம் செய்யறவங்களுடைய நிலைமை என்னங்கிறது தான் காமிச்சிருப்பாரு. அதே மாதிரி நான் நல்லது செய்யறதுக்கு உங்க பசங்களுக்கு படிப்பும் வாழ்க்கையும் கொடுக்குறேன்னு சொன்ன அடுத்த செகண்ட் அங்கே இருக்கிற ஒரு லேடி நல்லது தானே கூப்பிட்றாரு, போ நான் அனுப்பி வைக்கிறேன் சார்னுவாங்க. ஸோ ஒரு நல்ல தலைவன் கிடைக்கலங்கிறதுக்கு இவங்க எவ்வளோ ஏங்குறாங்கிறத அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பார் சங்கர் சார். இன்னொரு விஷயம் கூட சொல்கிறேன், அதே சிவாஜி படத்தில் ஒரு சீன் வரும். என்னன்னா, ஒன்று கண்டிப்பாக போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு அந்த ஒரு காமெடி மினிஸ்டர் நடிக்கிறவர் சொல்லியிருப்பார், நல்ல ஒரு நடிகர் சொல்லியிருப்பார். அதெல்லாம் மாட்டாங்க, எனக்கா நீ ஜெயிலுக்கு போயா பிரதர் அப்படின்னு ரஜினி சார் பார்த்து ஒருத்தர் கேட்பார். எவ்வளோ வருஷம் வேணா பாஸ் அப்படிம்பாங்க. ஸோ விஸ்வாசம்ன்ற பேரில் அடுத்தவங்களுடைய தப்பை ஒத்துக்கிட்டு இவங்க ஜெயிலுக்கு எவ்வளோ தடவை போகிறாங்கன்ற விஷயத்தை இவ்வளோ கிளியராக காமிச்சிருப்பாரு நம்ம சங்கர் சார். உடனே அவரை நான் சப்போர்ட் பண்ணுறேன், இவர் சங்கி அப்படின்னு நீங்கள் பேரை சொல்லிக்கிறீங்கன்னா சொல்லிக்கோங்க, நான் ரியாலிட்டி பேசிட்டு இருக்கேன்.
இந்த ஆடியில வரக்கூடிய எல்லா வெள்ளிக்கிழமைகளும் நம்ம எந்த மாதிரி ஒரு பூஜை முறைகளை கடைபிடிக்கணும்?
ஒரு மனிதன் ஆலயத்தில் போயிட்டு பரிகார பூஜை செய்வதை காட்டிலும் ஒரு வீட்டில் ஒரு பெண் மகிழ்ச்சியாக இருப்பதுதான் சுக்கிரனுக்கு நாம் செய்யக்கூடிய சிறந்த பரிகாரமாகவே இருக்கிறது. பூச நட்சத்திரம் என்பது தாமரையை குறிக்கக்கூடியது.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.